Good morning friends. ஹோட்டலை விட்டு வாசலுக்கு வந்தால் பூவே எங்களுக்கு குட் மார்னிங் சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படியே காலையில் காஃபியும் ஸ்நாக்ஸும் சாப்பிட்லான்னு கடைக்கு போனோம். காஃபி ஷாப் போய் காஃபியும் சாண்ட்விச்சும் ஆர்டர் போட்டு சாப்பிட்டுட்டு பஸ்ஸை பிடிச்சி வெனிஸ் கிளம்பிட்டோம். பாருங்க, போகிற வழியெல்லாம் ஷிப்பு, போட்டு, தண்ணி இதாங்க. நம்ம பாம்பன் பாலம் மாதிரி பெரிய பாலங்க. அதில் தான் இப்போ நாங்கள் பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். பஸ்ஸை விட்டு இறங்கி சைடில் பார்த்தா கண்ணாடி மாதிரி ஒரு பாலம் தெரிஞ்சுதுங்க. சரியான கூட்டங்க பாலத்தில். சரி என்னதான் அதுன்னு போய் பார்க்கலான்னு கிட்டக்க போனால் அது ரொம்ப ஃபேமஸான பாலமாங்க. எல்லாரும் நின்று வீடியோ ஃபோட்டோ எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் நின்று அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கலான்னு பாலத்தோட வீடியோ எடுத்தாங்க. செம்மையாக தான் இருக்கு, சூப்பராக இருக்கு பாலம். வெனிஸில் வந்து பஸ்ஸோ காரோ ட்ரெயினோ எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே போட்டு தான். ஈவன் டாக்ஸி, ஆம்புலன்ஸ் எல்லாமே போட்டுக்கு தான், போட்டை தான் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ட்ராவல் பண்ணுறதுக்கு ரோடு கிடையாது. ஃபுல்லாக ட்ராவல் வந்து தண்ணியில் தான். வெனிஷியன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து சிட்டிக்குள்ளே தான் இருந்திருக்காங்க. அங்கேருந்து அவங்க துரத்தப்பட்டு இந்த இடத்துல வந்து அவங்க பில்டிங் கட்டியிருக்காங்க. அவங்க சேஃப்டிக்காக சுற்றி தண்ணியை வச்சு வச்சு வீட்டெல்லாம் கட்டியிருக்காங்க. இப்போ வந்து எல்லாமே ஹோட்டல்ஸாக மாறிடுச்சு. இது வந்து ஒரு சர்ச்சுங்க. இதை உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப மைன்யூட்டான ஒர்க்குங்க. ரொம்ப அழகாக அமைதியாக சூப்பராக இருந்துச்சுங்க. சரி அதையும் கொஞ்சம் உங்களுக்கு காட்டலான்னு வீடியோ எடுத்திருக்கேன். இது என்ன பலூன், நம்ம ஒரு பலூன் நினச்சிங்களா? இல்லைங்க, இது வந்து கிளாஸ் பலூனு. ஃபுல்லாக கிளாஸில் செஞ்ச பொருட்கள் நிறைய கடை இருக்குங்க இங்கே.
இது வெனிஸ்ல வந்து ஃபேமஸான மாஸ்க்குங்க. இந்த மாஸ்க் வந்து சின்ன சைஸ்லேருந்து இந்த சைஸ் வரைக்கும் இங்கே கிடைக்குதுங்க. இதுவும் நிறைய கடை இருக்குதுங்க இதே மாதிரி. இதில் கூட ஃபேஸ் இருக்கு பாருங்க. லைட்டாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. வழியெல்லாம் சாப்பாட்டு கடையும் ஸ்வீட் கடையும் ஐஸ்கிரீம் கடையும் அப்புறம் கிளாஸ் பொருட்கள் விற்கிற கடையும் தான் இருந்துச்சுங்க.
I'd show you all around. If there's anything left in this town.
அந்த காலத்துல வெனிஷியன்ஸ் வந்து அவங்க பாதுகாப்புக்காக கட்டின இந்த அழகான ஊர் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து டூரிஸ்ட் ஸ்பாட் ஆயிடுச்சு, டூரிஸ்ட் சென்டர் ஆயிடுச்சு. அதாவது பஸ்ல போய் ஒவ்வொரு ஸ்டாப்பா இறங்குற மாதிரி நம்ம போட்ல போய் ஒவ்வொரு ஸ்டாப்பா இறங்கிக்கலாம். இட்டாலினாலே சாப்பாட்டுக்கு ரொம்ப ஃபேமஸ்ங்க. அதாவது பாஸ்தா, பீஸா, ஸ்வீட்டு எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும் இங்கே. இங்கே ரோடெல்லாம் வந்து பஸ்ஸு காரு எதுவும் போகாததால மக்கள் நடந்து போகிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறது. அது வந்து ஓரளவு சின்னதாக தான் சந்து மாதிரி தாங்க இருக்குது. நம்ம ஊர்லலாம் சந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கூட நடக்க முடியாது, அந்த அளவுக்கு தான் ரோடெல்லாம் இருக்குது. ரெண்டு சைடும் ஆனால் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் கடை தாங்க. ஒன்று கிளாஸில் வந்து உள்ள பொருட்களாக இருக்கும், இல்லை வந்து சாப்பாட்டு கடை, இப்படி தாங்க இருக்குது. எல்லா இடத்துலையும் தண்ணி, போட்டு இதுதாங்க. இங்கே வந்து கவர்மெண்ட்ல குப்பையை கூட போட்டில் வந்து தான் பின்பக்கமாக வாசல் வழியாக குப்பையை கலெக்ட் பண்ணிட்டு போவாங்களாம். இது வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜுங்கிறதால இவங்க வந்து எந்த விதமான சேஞ்சஸும் பில்டிங்கோட வெளிப்புறத்துல பண்ணக்கூடாதாங்க. அதனால தான் அப்படியே வச்சிருக்காங்க அவங்க. இதுதாங்க மெயின் கெனால். தண்ணியோட சத்தம் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து வாட்டர் ஆம்புலன்ஸாங்க.
ஆ இது வந்து வாட்டர் டாக்ஸி.
ஆ ஓ, இது வாட்டர் டாக்ஸி. போட்டு போற சத்தம், தண்ணி சத்தத்தோட வீடியோ எடுத்துக்கிட்டேங்க.
போட்டோ இல்ல வீடியோ.
இந்த போட் பேர் வந்து கொண்டோலா.
இந்த கொண்டோலா போட்டோட ஸ்பெஷாலிட்டியே வந்து அதை வந்து ஓட்டிட்டு போகிறவங்க வந்து இந்த மாதிரி நின்றுட்டு தான் அதை ஓட்டிட்டு போவாங்க. அதை எப்படி தான் அவங்க பேலன்ஸ் பண்ணி நின்றுட்டே அதை டிரைவ் பண்ணுறாங்கன்னு தெரியல. இது ஒரு ஃபேமஸான பிரிட்ஜுங்க. இது பேர் வந்து ரியால்டோ பிரிட்ஜ். இது வந்து சிமெண்ட்ல கட்டின பாலம். வெனிஸ்ல வந்து கண்ணாடியில, சிமெண்ட்ல, வுட்டுல, ஸ்டீல்ல எல்லாத்துலேயுமே பாலம் இருக்குங்க. இங்க என்னடா இவ்வளோ கூட்டமா இருக்கேன்னு பார்த்தா இது ஐஸ்கிரீம் கடையாங்க. ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் கடை போல இருக்கு. பாருங்க எந்த அளவுக்கு கூட்டம் மக்கள் வரிசையில நிக்குதுன்னு. நாங்களும் இதை சாப்பிட்டு பார்த்துறதுன்னு வரிசையில நின்று ஐஸ்கிரீமை வாங்கி மூணு பேரும் சியர்ஸ் போட்டு ஐஸ்கிரீமை சாப்பிட்டோங்க. இது வந்து பாஸ்தா வந்து அங்கேயே ரெடி பண்ணி உடனே சமைச்சு கொடுக்குறாங்கங்க. இந்த கொண்டோலா போட் வந்து பகல்லைனா ஆஃப் அன் ஹவருக்கு எயிட்டி யூரோஸாம், நைட்லைனா ஹண்ட்ரட் யூரோஸ் ஆஃப் அன் ஹவருக்கு. ஈவினிங் லாஸ்ட்டாக நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு தாங்க வந்தோம். இது வந்து ஆக்சுவலாக பேலஸ்ங்க. வெனிஸ்லேயே பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்க இது. இது வந்து இந்த டவரும் செம்ம பெருசுங்க, ஹையஸ்ட் டவருங்க இது. பேலஸ் வந்து அதாவது ஃபிஃப்டீன்த் செஞ்சுரியில் கட்டின பேலஸ்ன்னு சொல்கிறாங்க. செம பெருசாக இருக்குங்க. இந்த பேலஸ் வந்து பயங்கர சூப்பராக இருக்கும். நாங்கள் எங்களுக்கு வந்து ஈவினிங் ஆனதால் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, எங்களால் பார்க்க முடியல. நீங்கள் யார் வந்தாலும் அவசியம் இந்த பேலஸை உள்ளே போய் பாருங்க. இந்த ஸ்கொயரும் ரொம்ப பெருசுங்க.
முக்கியமான இடமெல்லாம் சுற்றி பார்த்துட்டோங்க. நைட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. கரெக்டாக சாப்பிட்றதுக்கு வந்தோம். பெல்லும் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. பாஸ்தா, பீஸா இதெல்லாம் தாங்க எங்கள் ஸ்பெஷலே. நான் வந்து மெனு புக்கை பார்த்து எனக்கு பிடிச்ச பாஸ்தாவை ஆர்டர் போட்டேங்க. மஷ்ரூம் பாஸ்தா வாங்கிட்டேங்க. இதுவும் பாஸ்தா தாங்க.
Thank you. Thank you. Yeah.
இது ஸ்பெகட்டிங்க. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்பி ரிட்டன் பஸ்ஸுக்கு போகலான்னு வரப்போ வர வழியெல்லாம் இருக்கிற கடையில் வந்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டேன்.
Say what you wanna say to me now. I wanna wake up with you in the morning. Show me there's nothing fake to me now.
எல்லாம் முடிச்சுட்டு ரூமுக்கு ரிட்டர்ன் ஆகிட்ருக்கோங்க. நாளைக்கு திருப்பியும் வெனிஸ் உண்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.